ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Asha vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இஃப்தாருக்காக சமோசா வீட்டிலே செய்யலாம் அப்படின்னு. சமோசா சீட் வந்து நான் வந்து கடையில் வாங்கி ஆல்ரெடி வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஓகேன்னு சொல்லிட்டு அதை செய்யலாம் அப்படின்னு. ஸ்டஃபிங்க்கு நான் வந்து ஹெவியாக எதுவும் எடுத்துக்கிறல, உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும்தான் எடுத்திருந்தேன். வெங்காயத்தை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சோண்டு சிக்கன் பொடி நல்லா ஸ்மெல்லுக்காக போட்டுட்டு கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அது லைட்டாக மசிகிற ஸ்டேஜுக்கு நான் வந்து வதக்கி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஷீட் எப்படி மடிக்கணும்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் வீட்டிலேயே சமோசா செஞ்சதில்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தா நான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சொதப்பிச்சு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அழகாக வந்துருச்சு. அந்த மாதிரி அழகாக அந்த சமோசா சீட்டை மடிச்சுட்டு உள்ளக்க ஸ்டஃபிங்கை வச்சு நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சோண்டு மைதா மாவு எடுத்து வச்சுக்கோங்க. கடைசி ஸ்டேஜில் வந்து அந்த ஸ்டஃப் உள்ளக்க வச்சு சுற்றுறப்போ ஷீட்டை வந்து வெளியே தள்ளிட்டு நிற்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் கம் ஓட்டுற மாதிரி நம்ம அந்த மைதா மாவு வந்து லைட்டாக தொட்டு ஒட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிடலாம்.